என் அன்பு பிள்ளையே, உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் கடன் சுமையை நான் அறிவேன். ஆனாலும் நான் சொல்கிறேன், உன் கடன் சுமை சீக்கிரம் தீரப்போகிறது. கர்த்தராகிய நான் இதை செய்வேன். நீ கலங்காதே. உன் குடும்பம் வாழும், உன் குடும்பம் செழிக்கும், உன் வீடு நிலைநிற்கும், உன் வீட்டில் செல்வம் மிகுதியாகும். நீ இனி அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வாக்குத்தத்தத்தின்படி உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பேன். இனி கடன் என்ற சொல் உன் வாழ்வில் இராது. நீங்கள் சந்தோஷமாய் வாழப் போகிறீர்கள். உங்களை ஏளனமாய் பார்த்த உங்கள் உறவினர்கள் எல்லாம் இனி உங்களை ஆச்சரியமாய் பார்ப்பார்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும் படி கர்த்தராகிய நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் இனி கவலை கொள்ள தேவையில்லை. உங்கள் கவலைகள் எல்லாம் களிப்பாக நான் மாற்றுவேன். எனவே நீங்கள் கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தது என்று நீங்கள் உணர்ந்தீர்களானால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.